இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ரியலி இந்த புத்தா, மெடிசன் புத்தா அப்படின்றது வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. ரியலாகவே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. ரெண்டாவது வந்து நல்லா வந்து அந்த எனர்ஜி வந்து சகஸ்ராலேருந்து மூலாதாரம் வரைக்கும் போகிறத நல்லா உணர முடிஞ்சுது. என்னுடைய கால் பாதம் வரைக்கும் நான் நிறைய வைப்ரேஷன்ஸ் பார்த்தேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. இதை வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து இது சேர்ந்து நிறைய பேர் இதனால் பயனடையணுன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்க வளமுடன். அம், இந்த மெடிசன் புத்தாங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது. இந்த கோர்சஸ் இது என்னதான் இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வத்தினால தான் இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணேன். டாபிக் வந்து அழகா என்ன கவர் பண்ண போறாங்க அழகா லிஸ்டா இருந்தது. இந்த ஸ்ட்ரக்சரும் அழகா பண்ணியிருந்தாங்க. அஹ் அந்த சீக்வன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. மேம் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன், ரொம்ப புரியுற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக அழகா சொல்லி வச்சாங்க. அது அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எங்களாலையும் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அஹ் அதுதான் ரொம்ப பெனிஃபிட் தோணுது எனக்கு. ஸோ இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக ஸ்ட்ரக்சராக இருந்தது. அஹ் ரொம்ப சந்தோஷம் இவங்க வந்து இந்த பிரபஞ்சம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. இது ம- நிறைய பேரும் இது மாதிரி பயனடையணும்னு நான் பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.
Hello all. இது வந்து எனக்கு HEALING மொடாலிட்டி நிறைய இருக்குது. பட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ இங்கே வந்து இவங்க ஃபஸ்ட் டைம் இதை லான்ச் பண்ணி அதுவும் ஃபஸ்ட் பேட்சில் நான் இருக்கிறேன்னும் போது எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா, REIKI தெரியாதவங்களுக்கும் ஒரு பேஸ் கொடுத்துட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ REIKI பற்றி என்னென்னு தெரியாதவங்க, HEALING என்னென்னு கூட தெரியாதவங்களுக்குமே இவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோர்ஸை டிசைன் பண்ணி வச்சுருந்ததுன்றது டு பி நோட்டட். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரியலனாலும் இதில் கூட வரும்போது REIKI அண்ட் மெடிசன் புத்தான்னு ஒருத்தர் இருக்காங்க, அதோட அந்த HEALING மொடாலிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ இங்கே எங்கேயுமே நான் டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கோ எதுவுமே இல்லை. Fully impressed and also attunement கொடுக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறத விட அது அது ஃபீல் பண்ணணும். அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கிளாஸு. மேம் ரொம்ப டீட்டெயில்டாக எடுத்தாங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் இதை ஜாயின் பண்ணி இந்த மாதிரி நிறைய HEALING மொடாலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப பேர் ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறதில்ல. ஸோ ஒரு சில பேர் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே அதை கற்றுக்கணும். இங்கே எனக்கு ஃபுல்ஃபில்டாக இருந்தது இந்த class. Thank you so much.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். லோகேஷ். லெவல் ஒன் REIKI வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஜஸ்ட் ஒரு HEALING கிளாஸ் மறுபடியும் ரீகனெக்ட் ஆகணும். அது எந்த ஒரு கோர்ஸ் வந்து இது வரைக்கும் கேள்விப்படல. ஸோ இது வந்து மார்னிங்லேருந்து வந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வைப் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நல்ல ஒரு காமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாய்ப்புக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அனைத்து சித்தர்களுக்கும் பிகாவோ ஐயா புத்தர் ஐயா எல்லாருக்கும் குலதெய்வத்துக்கும் நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு ஒரு பெரிய மிராக்கிளாக இருக்குது. இங்கே வந்து உட்காரும் பொழுதே வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த உடம்புக்குள்ளே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ளூ கலர் அந்த ப்ளூ கலர் நல்லாவே தெரிஞ்சுது. புத்தர் நல்லா தெரிஞ்சார் கூட. அது நீங்கள் நடத்தின விதம் அது எனக்கு இன்னும் சொல்ல தெரில. உடம்பெல்லாம் இன்னும் வந்து ஃபுல்லாக நல்ல வைப்ரேஷனாக இருக்குது. நீங்கள் சொல்லி கொடுத்ததும் நல்லா இருந்தது. இது கற்றுட்டு நான் நல்லபடியாக நாலு பேருக்கு நல்லது நான் பண்ணுறதுக்கு எனக்கு உதவியதுக்கு நன்றி.